திருவண்ணாமலை மாவட்டம் தொண்டமானூர்.
இல்ல இல்ல, நாங்கள் நாலு கோட்டாலும் கேண்டல்.
இப்போதாங்க பாலம் போட்டாங்க. போட்டு ஒரு 3 மாதம் தான் ஓப்பன் பண்ணி விட்டாங்க. இதனுடைய பாலம் வந்து யார் கான்ட்ராக்டு இப்போ பண்ணி வந்துக்குதுன்னா, சிஎன் அண்ணாதுரை வந்து எம்பியா நின்று ரெண்டாவது முறை ஜெயிச்சுக்கிறாரு. அவருடைய லட்சணம் பாரு, பயங்கரமாக இருக்குது. இந்த பாருங்க, சென்ட்ரிலே எத்தனை பாலம் டமால் டமால்னு உடஞ்சி போய்க்குது பாரு. உலக சாதனை அவர் தான். திமுகவின் உலக சாதனை இதுதான். எம்பியின் முதல் முதலாக சாதனை படைச்சது தொண்டமானூர் வழியில் தான். இந்த மக்கள்லாம் வந்திருந்தாங்கன்னா எம்மா அடிச்சுன்னு போயிருக்கோம். அதை பாருங்க, அந்த கோயிலை கட்டிக்கிறாங்க பாரு, அந்த நாளில் கட்டணத்து எம்மா தண்ணி ரப்ப போய்க்குது, ரவை கூட உடையல.
இந்த பாரு,
அப்படின்னா பார்த்துக்கோ, பணத்துக்காக பணம் சம்பாதிக்கிறதுக்காக இது போல கட்டி பண்றீங்கிறாங்க.
இந்த கோயில் எதுவும் ஆகல.
அவங்களுக்கு வந்து மக்கள் வந்து ஓட்டு போடுறது 500 ரூபாய் 1000 ரூபாய் வாங்கின்னு கோட்ரு பிரியாணி கொடுத்தவங்களுக்கு ஓட்டு போட்டு இந்த அவல நிலையெல்லாம் பார்த்துக்குங்க. நான் வந்து சொல்கிறேன்னா மக்கள்லாம் புரிஞ்சுக்கினே அடுத்த முறை நல்லவங்களா வல்லவங்களா பார்த்து ஓட்டு போடுங்க. ஏழ்மையாகிறவங்களுக்கு அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படிலாம் இருக்காதுங்க. நல்லவங்களா பார்த்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க. ஆனால் சிஎன் அண்ணாதுரை உலக சாதனை இது.
தலைவி அம்மா தொண்டன்.
நன்றி, வணக்கம்.